காலை கர்த்தராகிய கர்த்தராகியேசு வருகிறார் இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார் ஆமீன் கர்த்தராகியேசுவை வாரும் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபது வேதாகுமத்தில் உள்ள இக்கடைசி சாட்சி கடைசி வாக்குத்தத்தம் கடைசி ஜெபம் கர்த்தருடைய ரகசிய வருகையோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது இருப்பினும் கத்ராகி இயேசு என்றாவது ஒரு நாள் வரக்கூடும் அவர் சீக்கிரமாக வரப்போகிறது இல்லை என்றே கிறிஸ்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் எண்ணுகின்றனர் வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறாமல் ஒருபோதும் ஒழிந்து போகாது நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்ற இந்த மிகவும் ஆசிர்வதிக்கப்பட்ட வாக்கு தத்துவத்தை அநேகர் சந்தேகிப்பார்கள் அசட்டை பண்ணுவார்கள் என்பதை நம்முடைய கர்த்தர் முன்னமே அறிந்திருந்தார் ஆகவே அப்படிப்பட்ட அவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று கவனமாக கூறியிருக்கிறார் தேவனுடைய வார்த்தை மிகவும் நிச்சயம் உள்ளதாயிருப்பினும் இருப்பினும் மெய்யாகவே என்ற பதம் இங்கு சேர்க்கப்பட்டுள்ளது இருப்பினும் ஜனங்கள் தங்களுக்கு தாங்களே கேடு உண்டாகத்தக்க விதத்தில் இன்னமும் கர்த்தருடைய சந்தேகிப்பது எவ்வளவு துக்ககரமான சந்தேகக்காரருக்கு கர்த்தர் கொடுக்கும் எச்சரிப்பை பாருங்கள் அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாய் இருந்து என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்திலே சொல்லி கொண்டு தன் உடன் வேலைக்காரரை அடிக்க தொடங்கி வெறியோடே புசிக்கவும் குடிக்கவும் தலைப்பட்டால் அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாளிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோடே அவனுக்கு பங்கை நியமிப்பான் அங்கே அழுகையும் பர்க்கடிப்பும் உண்டாகும் மத்தேயு இருபத்தி நான்கு நாப்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரை ஆண்டவர் வர நான் செல்லும் என்று தன் இருதயத்தில் நினைப்பவனே பொல்லாத ஊழியக்காரன் என்று அழைக்கப்பட்டு கடினமாய் தண்டிக்கப்பட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்டு நித்தியமாக அலறி அழும்படி மாயக்காரருக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கும் இடத்தில் தூக்கி எறியப்படுவானாயின் ஆண்டவர் வர நாள் செல்லும் என்று தொல்கிறவன் மேல் எவ்வளவு அதிகமான தண்டனை வரும் அருமையான தேவ பிள்ளையே மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்ற ஆண்டவருடைய விசுவாசிப்பீராக ஒருவேளை இன்று இந்த கூட கர்த்தர் வருவார் கர்த்தருடைய ரகசிய வருகைக்காக ஆவலோடு காத்து கொண்டிருப்பவர்களும் அவருடைய வருகையை நேசிப்பவர்களும் அவருடைய வருகையின் நம்பிக்கையினால் நிறைந்திருப்பவர்களும் மட்டுமே அவர் சுத்தமுள்ளவராயிருக்கிறது போல தங்களையும் சுத்திகரித்து கொண்டு அவருடைய வருகைக்கான ஆயத்தத்தோடு ஜீவிப்பார்கள் இனி இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கையை வைத்திருக்கிற எவனும் அவர் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்ளுகிறான் ஒன்று யோவான் மூன்று ரெண்டு மூன்று ஆமேன்